பசங்களுக்கு எல்லாருமே நிறைய இந்த டீசர் ரொம்ப பிடிச்சி போச்சு because of the bikes, super bikes. இந்த படம் சைன் பண்ணப்போ, ஓ எனக்கும் பைக் பிடிக்குமேனு சைன் பண்ணேன். பட் இட்டலியில் போய் இறங்கி அந்த 50 டுகாட்டி பைக்ஸ் பார்த்து கொஞ்சம் எக்ஸைட் ஆகி பைக் பின்னாடி உட்காந்து பயந்துருந்தேன். And Atharvaa was really excited. As a boy, I think bikes எல்லாம் ஓட்டுறது ஒரு ஃபேண்டசி. அண்ட் இந்த படத்தில் he got to do that. என்னை நிறைய பயமூட்டியிருக்காரு இந்த படத்தில். And so but thank you so much for this experience. Thank you.
உங்களை மாதிரியே நானும் அந்த படத்தினோட பாடல்களோட சேர்ந்து இந்த படத்தை பார்க்க ஆர்வமா இருக்கேன். ஏன்னா அவர் என்கிட்ட சொன்ன மாதிரியே திரையில எடுத்திருந்தாருன்னா இது ஒரு ஆங்கில படம் மாதிரி இருக்கும். இப்போ இது வரைக்கும் பார்த்த காட்சிகள்ல அந்த மாதிரி கொடுத்துருக்கீங்க. பாடல் காட்சி, அந்த பைக் போகிறது, Priya Anand சொன்ன மாதிரி பைக்குன்னு சொன்னாலே நம்ம இளைஞர்களுக்கெல்லாம் கட்டுப்படுத்த முடியாது. சொல்லப்போனால் ஒரு போன வாரம் ஆனந்தனுடைய தலையங்கமே அதுதான். பைக்கை வச்சுட்டு ரொம்ப அலம்பல் பண்றாங்க சென்னையில, உடனே காவல்துறையினர் இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும், அந்த அளவுக்கு இங்க ரொம்ப ஆபத்து மிகுந்த வேலையாக இருக்கு பைக்குன்னு சொல்ற நேரத்துல இந்த படத்தை நீங்க வெளியிடுறீங்க. நல்ல வேளை படம் நடைபெறுகிற களம் பாண்டிச்சேரி.
இது வந்து ரொம்ப நாள் கழிச்சு நான் வந்து ஒரு புது டைரக்டரோட ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன். And I was really amazed to see the dedication and work towards his film. கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் டீசர் பார்க்கும்போது everybody was stunned. So definitely there's lot more exciting in the film. So wish him all the best. And Atharvaa, he's one of the sweetest co-stars that I've worked with. Actually first time நாங்கள் ரெண்டு பேருமே work பண்ணியிருக்கோம். But we have a lot of things in common which we discovered when we started working. So I really had a good, good time and a good working relationship with Atharvaa. And also he's I don't know, he's very sweet to actually talk to. And I've literally I've done this film as a friend. So thank you, Atharvaa, for being so sweet.
மற்றபடி சாங்ஸ் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஆர்ஆர் வந்து பேஸ்டான ஃபிலிம் இது. ஸோ ஒரு கல்ட் ரீ ரெக்கார்டிங் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணியிருந்தோம். இந்த டீசர் ஃபஸ்ட்டு வந்த டீசருடைய மியூசிக் வந்து எனக்கு பர்சனலாக நிறைய மியூசிக் டைரக்டர்ஸ் ஃபோன் பண்ணி சொன்னாங்க, ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு. இன்னைக்கு டாப்பில் இருக்கிற எல்லா மியூசிக் டைரக்டர்ஸ் சொன்னாங்க, அதாவது இந்த ஸ்டைல் நல்லா இருக்கு, டப் ஸ்டெப் நாங்களும் ஃபாலோ பண்ணலாம்னு இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ சந்தோஷமாக இருந்தது. ஒரு கல்ட் ஃபிலிமாக இருக்கும், உங்க எல்லாருக்கும் ஒரு நல்ல ஒரு என்டர்டெய்னராக இருக்கும். மேக்கிங்கில் வந்து ஒரு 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 எட்ஜை வந்து தொட்டிருக்காரு யுவராஜ்.
பரதேசி முடிஞ்ச உடனே நான் யோசிச்சுட்டு இருந்தேன், என்ன ஒரு வித்தியாசமான படம் பண்ணணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். கண்டிப்பாக பரதேசியை விட வித்தியாசமாக ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு படம் பண்ணணும்னு நினச்சேன். அப்போ தான் யுவராஜ் வந்து என்கிட்ட கதை சொன்னான். கதை சொல்லும் போதே நான் சொன்னேன், யுவராஜ் இந்த படம் கதைலாம் ஓகே, எல்லாமே ஓகே, பட் இந்த படம் எடுக்கணும்னா இதுக்கு வந்து ஒரு படமாக இல்லாமல் ஸ்க்ரீன் பிளேவாக இதை வந்து நீங்கள் காமிக்கணும், விஷுவலாக இதை பெருசாக காமிச்சா தான் இந்த படம் நிற்கும் அப்படின்னு சொன்னேன். அண்ட் that's come out. இப்போ விஷுவலாக பார்த்துருப்பீங்க நீங்கள். ஸோ கண்டிப்பாக இது வந்து just 10% of what you've seen. இந்த கண்டிப்பாக படத்தில் வந்துட்டு இன்னும் என்ஹான்ஸ்டாக தெரியும். ஏன்னா யுவராஜுக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்குது. நாங்கள் ஷூட்டிங் பண்ணும்போதே ஒன்றுமே சில விஷயம்லாம் புரியாது ஷூட்டிங் பண்ணும்போது. பட் போஸ்ட்டில் வந்துட்டு நான் டப்பிங்கில் பார்க்கும்போது தான் தெரிஞ்சது, ஓகே இது கண்டிப்பாக இதுக்கும் இதுக்கு லிங்க் இருக்குது, it makes sense அப்படின்னு தெரிஞ்சது. So thank you so much.
இந்த கதையுடைய கதாநாயகனே வந்து பைக்கோட விதிகளை வந்து மீறாமல் வந்து வண்டி ஓட்டணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு பையன் தான். உண்மையான பைக்கர்ஸ் வந்து யாருமே வந்து ஹெல்மெட் போடாமல் விதிகளை மதித்து தான் வந்து இது பண்ணுவாங்க. இந்த கதையில் வந்து அந்த மெசேஜ் வந்து ரொம்ப அழுத்தமாக தான் சொல்லியிருக்கோம். அதனால் வந்து இரும்பு குதிரை வந்து கதைக்களமும் சரி, படமாக்கின பின்னணியும் சரி, ரொம்ப நல்லா வந்திருக்குன்னு தான் சொல்லலாம்.